பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். கார்த்திகை தீப விளக்கு பரிகாரம். பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஆறு ஐம்பத்தி ஒன்று மணிக்கு கிருத்திகை நட்சத்திரம் பிறக்கவிருக்கிறது. பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை நான்கு ஐம்பத்தி ஆறு மணி வரை கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரம் துவங்கக்கூடிய நேரத்திலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் முடியக்கூடிய நேரம் வரை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு அகண்ட தீபம் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். பெரிய மண் அகல் விளக்கு வாங்கிக் கொள்ளுங்கள். அது முழுவதும் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி கொஞ்சம் தடினமான திரி போட்டுக் கொள்ளுங்கள். அந்த எண்ணெயில் நான்கு ஏலக்காய், நான்கு கிராம்பு, கொஞ்சம் சுருள் பட்டை பொடி, கொஞ்சம் பச்சை கற்பூர பொடியையும் அந்த விளக்கில் போட்டு அந்த விளக்கானது உங்கள் வீட்டில் கார்த்திகை நட்சத்திரம் துவங்கும் நேரத்தில் ஏற்றப்பட வேண்டும். இந்த தீபச் சுடரிலிருந்து வெளியேற்றப்படும் அந்த வாசத்தில் எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் வீட்டை விட்டு வெளியேறும். வீட்டில் லட்சுமி கடாட்சம் குடியேறும். அந்த காலத்தில் கார்த்திகை தீபத்திற்கு தான் வெடி வெடிப்பது வழக்கம். இப்போதெல்லாம் தீபாவளிக்கு வெடி வெடிக்கின்றோம். ஏற்றி வைத்திருக்கும் தீபத்திலிருந்து வெளிவரும் ஒளியும் அந்த பட்டாசிலிருந்து வெளிவரக்கூடிய ஒளியும் சேர்ந்துதான் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை விரட்டும் என்பது முன்னோர்களின் நம்பிக்கை. ஒளி ஒளி கெட்ட சக்திக்கு பிடிக்காது. அதாவது வெளிச்சமும் கெட்ட சக்திக்கு பிடிக்காது, வெடி சத்தமும் கெட்ட சக்திக்கு பிடிக்காது. மிரண்டு கெட்ட சக்திகள் ஓடிவிடும். கார்த்திகை தீபத்தன்று வீடு முழுவதும் விளக்கு வைக்க முடியாதவர்கள் இதுபோல ஒரு விளக்கை பூஜை அறையில் ஏற்றுங்கள். கார்த்திகை நட்சத்திரம் துவங்கும் போது இந்த விளக்கை வீட்டில் ஏற்றி வைக்க வேண்டும். அந்த கார்த்திகை நட்சத்திரம் முடியும் நேரம் வரை ஏற்றி வைத்த விளக்கை அணையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.